கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கமானது ஒவ்வொரு மட்டத்திற்கும் தகுந்தாற் போன்ற கட்டமைப்பை உருவாக்கிய ஒரு அற்புதமான மார்க்கம். ஒரு தனி மனிதனாக இருந்தால் அவன் சக மனிதனோடு எப்படி அவன் வாழ வேண்டும், ஒருவன் குடும்பத்தை ஏற்றுக்கொண்டு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடும் பொழுது அந்த குடும்ப உறவை எப்படி அவன் அனுசரிக்க வேண்டும், அந்த குடும்பமாக வாழும் பொழுது அக்கம் பக்கத்தில் இருக்கிற சுற்றாரை உற்றாரை எவ்வாறு அவன் அனுசரிக்க வேண்டும், அதுபோக சமூகத்தை எப்படி நேசிக்க வேண்டும், அந்த சமூகத்தினுடைய மக்களையும் அந்த மக்களை வழிநடத்துகிற தலைவர்களையும் எவ்வாறு தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற பல்வேறு கட்ட அமைப்புகளை சீராக நமக்கு தந்த மார்க்கம் ISLAM. அந்த வகையில் ISLAM அரசியலோடு எந்த அளவிற்கு நெருக்கமாக, குறிப்பாக அரசியலையும் இஸ்லாத்தையும் பிரித்து பார்க்க முடியுமா என்றால் பார்க்கவே முடியாது. இன்னும் ஒருபடி கூட சொல்வதாக இருந்தால், பல்வேறு மதங்களில் கடவுள் அவதாரங்களாக நம்பப்படுகிறவர்கள்தான் ஆட்சி செய்ததாகவும் ஆட்சி அமைப்பை கையில் வைத்திருப்பதாகவும் நம்பப்படுகிறது. ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் மக்களை சொல்லி மக்களிடமிருந்து ஆட்சியையும் அதிகாரத்தையும் கொடுத்து அதற்கு கட்டுப்படுகின்ற அமைப்பை மக்களிடம் தந்த ஒரே மார்க்கம் ISLAM மட்டுமே. ஆகவேதான் நடக்கிற ஒவ்வொரு அரசியல் நிகழ்வுமே இஸ்லாத்தை இன்னும் ஒருபடி மேலே தூக்கி தூக்கி வைப்பதை நாம் நிதர்சனமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த வாரம் நடந்த கரூரில் நடந்த கோரச் சம்பவம் நாட்டை மிகப்பெரிய ஒரு சோகத்தில் தள்ளியதை நாம் அறிவோம். இதற்கு அடிப்படை காரணம் என்ன என்றால், சமூகத்தில் இருக்கிற அரசியல் புரிதல்கள், ஒரு தலைவரை எவ்வாறு தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கிற அடிப்படை அறிவு அற்று போனதினால் வந்த விளைவு இன்றைக்கு 41 உயிரை இழந்து நிற்கிறது. ஆயினும் திருந்திய பாடில்லை. இவ்வாறு நிகழ்ந்தும் கூட இந்த நிகழ்வு எதனால் நடந்தது? அரசியல் பிரமுகர் என்பதனாலா அல்லது பிரபல பிரமுகர் என்பதனாலா என்கிற இரண்டு பிரிவை வைத்து பார்த்தாலே புரிந்து கொள்ள முடியும். இது தேவையில்லாமல் மக்களை இழந்து விட்டோம், குழந்தைகளை இறக்க வைத்து விட்டோம். அடுத்த வாரம் மணமுடிக்க இருக்கிற தம்பதிகள் அவரை பார்க்க வேண்டும் என்று உயிர் இழந்து இப்படிப்பட்ட பல்வேறு கோர காட்சிகள் கடந்த சனிக்கிழமை அன்று இந்த தமிழகத்தில் நடந்திருக்கிறது. இதுதான் பகுத்தறிவு பூமி.
இதுதான் புரட்சிக்கேற்ற பூமி என்றெல்லாம் பேசப்படுகிற இதே மண்ணில் இப்படிப்பட்ட கோர சம்பவங்கள் நடப்பது ஒரு விதத்தில் இஸ்லாமிய சமூகம் இன்னும் தன்னுடைய நிலைமையையும் அரசியல் நிலையையும் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நீங்கள் எவ்வளவுதான் உலகத்தில் எவ்வளவு தத்துவங்கள் உருவானாலும் இஸ்லாத்தை விஞ்சுகிற ஒரு தத்துவத்தையும் ஒரு கட்டமைப்பையும் நீங்கள் காண முடியாது. நபிகளார் மிக அழகாக சொன்னார்கள், ஒரு தலைவனுக்கும் தொண்டனுக்குமான உறவு, அவர்களுடைய உள்ள பிணைப்பு எவ்வாறு இருக்க வேண்டும். வஹியாரு அஇம்மத்திக்கும், உங்களில் சிறந்த தலைவர்கள் யார் தெரியுமா? வத்துஹிப்பூன அலைக்கும், நீங்கள் அவர்களை நேசிப்பீர்கள். வத்துஹிப்பூன அலைஹிம், அவர்கள் உங்களை நேசிப்பார்கள். நேசம்தான் உங்களுடைய உறவாக இருக்க வேண்டும். இதை கூட சொல்வோம், ஆம், நாம் நேசிக்கிறோம், அவரும் எங்களை உயிரை விட மேலாக நேசிப்பதாக பறைசாற்றுகிறார். ஒரு பக்கம் விடுங்கள். இன்னொரு வரியை நபிகளார் சொல்கிறார்கள், வத்துசல்லூன அலைஹிம் வத்துசல்லூன அலைக்கும், நீங்கள் அவர்களுக்காக பிரார்த்திப்பீர்கள், அவர்கள் உங்களுக்காக பிரார்த்திப்பார்கள். இது அகத்தின் பார்வையை வெளிப்பாடுதான் இந்த வரி. மக்களுக்காக பிரார்த்திப்பார்கள். நபிகளாரை பாருங்கள், மிக முக்கியமான காலகட்டம், முதல் போர் பத்ரு போர். அந்த நேரத்தில் நபிகளாருடைய தாடி நனைந்து தாடியிலிருந்து கண்ணீர் சொட்டுகிறது. இறைவனிடத்தில் கையேந்துகிறார்கள், இறைவா, உன்னை வணங்குகிற கூட்டம் இதோ உனக்காக வந்து நிற்கிறது, இவர்களை இழந்து விட்டால் இனி உன்னை வணங்குவதற்கு இந்த மண்ணில் ஆளில்லாமல் போய்விடுவர் என்று மனிதராக எண்ணி அல்லாஹ்விடத்தில் கையேந்தி அழுவதை பார்த்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, எவ்வளவு இறைஞ்ச வேண்டுமோ இறைஞ்சி விட்டீர்கள், போதும். தனக்காக உயிரை கொடுக்கிற படை காத்திருக்கிறது, அதை விட அந்த மக்கள் உயிர் நீற்றுவிடக் கூடாது என்கிற கவலை இந்த தலைவருக்கு இருந்தது பாருங்க. இதுதான் தலைவருக்கான இலக்கணம். அதையே QURAN ஒரு இடத்தில் விவரிக்க சொல்கிறது. இன்றைக்கு நான் யார் என்று தலைவர்கள் சொல்லி தன்னை பற்றி பிதற்றுகிறார்கள். அது எந்த தலைவராக இருக்கட்டும், புதிதாக முளைத்த நிழல் கதாநாயகனாக இருக்கட்டும், அல்லது 50 ஆண்டு கால 60 ஆண்டு கால அரசியல் அனுபவம் உள்ள தலைவர்களாக இருக்கட்டும், தன்னை பற்றி பிதற்றிக் கொள்வார்கள். ஆனால் QURAN சொல்கிறது, குல் லவ் ஷா அல்லாஹு மா தலவுத்துஹு அலைக்கும் வலா அதுராக்கும் பிஹி. 10வது அத்தியாயம் 16வது வசனம். இந்த வசனத்தை எடுத்து பாருங்கள். ஒரு தலைவர் தன்னை பற்றி, ஆன்மீக தலைவர், அரசியல் தலைவர் தன்னை பற்றி எதை வைக்கிறார், முன்ன வைக்கிறார்? தன்னுடைய திறமையையா, நான் யார் தெரியுமா என்கிற திறமையை வைக்கிறாரா, தன்னுடைய ஒழுக்கத்தை வைக்கிறாரா என்றால் ஒழுக்கத்தை வைக்கிறார். இவ்வளவு காலம் வாழ்ந்த அந்த பண்பட்ட வாழ்க்கையை முன்னிறுத்துகிறார்.
இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்ல சொல்கிறான். அந்த வார்த்தை அமைப்பையே நீங்கள் சற்று உற்று நோக்குங்கள். இந்த வாசக அமைப்பு இருக்கல்லவா, இதை உற்று நோக்குங்கள். இது கூட நான் நினைக்கலப்பா, அல்லாஹ் சொன்னதுனால சொல்றேன் அப்படின்னு நபியை நீங்கள் சொல்லுங்கள். அல்லாஹ் எப்படி சொல்ல சொல்றான்? குல் சொல்லுங்கள், லவ் ஷா அல்லாஹு மா தலவுத்துஹு அலைக்கும், அல்லாஹ் நாடிராவிட்டால் இதை நான் அவன் உங்களுக்கு இதை அறிவித்திருக்க மாட்டான். வலா அதிராக்கும் பிஹி, நானும் உங்களுக்கு இதை சொல்லி இருக்க மாட்டேன். அல்லாஹ் நானதுனால சொல்றேன். என்ன சொல்கிறேன்? ஃபக்கது லபிஸ்து ஃபீக்கும் உமரம் மின் கபலிஹி அஃபலா தஅகிலூன். இவ்வளவு காலம் உங்களோடு ஒன்றரை கலந்து வாழ்ந்தேனே, நீங்கள் விளங்கிக் கொள்ள மாட்டீர்களா? என்னிடம் எதனை பார்த்தீர்கள்? என்ன எதிர்பார்ப்பு பார்த்தீர்கள்? பிரபலத்தை பார்த்தீர்களா? வேறேனும் பொருளாதார ஆசையை பார்த்தீர்களா? பெண் மோகத்தை பார்த்தீர்களா? வேறு ஏதேனும் என்னிடமிருந்த விஷயங்கள் ஏதேனும் தவறாக கண்டீர்களா? இல்லையே. அப்படி என்றால் நான் சொல்கிற கொள்கையை என்னிடமிருந்து கேளுங்கள் என்பதை சொல்வதற்கு ஒரு தலைவர் எடுக்கிற விஷயம் என்ன? என்னுடைய கடந்த காலத்தை பாருங்கள். இதை எந்த தலைவரும் சொல்ல முடியும். அப்படியாயின் ஒரு அரசியலுக்கு ஒரு வருவதாக இருந்தால், நான் மக்களுக்கான பிரதிநிதி என்று சொல்வதாக இருந்தால், சில காலகட்டங்கள் மக்களிடத்திலே நன்மதிப்பை பெறுவதற்கு சமூக சேவை செய்திருக்க வேண்டும் என்ற கருத்தை பார்க்க முடிகிறது இதிலிருந்து. அங்கேயும் திடீர்னு எனக்கு பிரபலம் கிடைச்சு குதிக்கிறான். முகத்திற்காக நபிகளார் அப்படி இருந்தும் கூட மதீனாவுக்கு போறாங்க. இங்க பாருங்க, நபிகளாரையும் நாமும் இன்னைக்கு நேசிக்கிறோம். எப்படி நேசிக்கிறோம்? உயிரை விட மேலாக நேசிக்கிறோம். ஆனால் உயிர் சேதம் இல்லாமல் நேசிக்கிறோம். அதான் இங்க வித்தியாசமே. உயிரை விட மேலா நேசிக்கிறோம். அன் நபியு அவுலாபில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். இந்த இறை தூதரானவர், நபியானவர் இறை நம்பிக்கையாளர்களின் உயிரை விட மேலானவர். QURAN சொல்கிறது, அனைவரும் ஏற்றுக்கொள்கிறோம். உயிரை விட மேலாக நேசிக்கிறோம், ஆனால் உயிர் சேதமே இன்று வரை இல்லை. இதான் பெரிய வித்தியாசம். அப்படிப்பட்ட பெரும் தலைவர் இறந்து விடுகிறார். ஒருவர் கூட தற்கொலை செய்து கொள்ளவில்லை, ஒருவர் கூட குடும்பத்தை துறக்கவில்லை, ஒருவர் கூட மனநிலை பாதிக்கவில்லை. அதான் மிக முக்கியம். பைத்தியமாக பாருங்க, யார் எந்த சஹாபியாக ஆனாங்களா? இல்ல பாருங்களேன். இதுதான் தலைவருக்கான இலக்கணம். அப்படித்தான் ஒரு தலைவர் உருவாக வேண்டும். அப்படித்தான் நபிகளார் உருவாக்கியும் சென்றார்கள். இப்படி உலகத்தில் நடக்கிற ஒவ்வொரு சம்பவங்களும் நபிகளாருடைய வாழ்க்கையை இன்னும் மேம்படுத்தி காட்டுகிறது. இதுதான். அதனால்தான் ISLAM சொல்கிறது, அரசியல் இல்லாமல் ISLAM இல்லவே இல்லை. எதில் எடுத்தாலும் அரசியலை நுட்பமாக சொல்லிக் கொடுப்பது ISLAM. ரசூல், வலில் அம்ரி மின்கும். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அவனது தூதருக்கு கட்டுப்படுங்கள், உங்களில் அதிகாரம் உடையவர்களுக்கும் கட்டுப்படுங்கள். எந்த பட்டியலில் அல்லாஹ் வைக்கிறான்? அல்லாஹுக்கு கட்டுப்படுதலிலும் அவனது தூதருக்கு கட்டுப்படுகிற இந்த மார்க்கத்தை வைத்து அந்த மார்க்கத்தில் உள்ளே தலைவர்கள் வருகிறார்கள் என்றால் அந்த தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்கிற சிந்தனை பொதுமக்களிடம் தேவை. பொதுமக்களுடைய அஜாக்கிரதையும் பொடுபோக்குத்தனமும் தான் இன்றைக்கு இவ்வளவு உயிரிழப்புகளுக்கு அடிப்படை காரணம். நபிகளார் எப்படி களமிறங்கினார்கள்? இன்றைக்கு நபிகளாரை பாருங்கள். ஒரு 41 உயிர் இழந்தது. அந்த கூட்டத்தை கூட்டியவன் காணவில்லை. சொகுசு பேருந்தில் ஏறி, சொகுசு விமானத்தில் ஏறி, சொகுசாக போர் அமர்ந்து கொண்டு இன்றைக்கு ஒரு Video போடுறான் நடிச்சு. அது ஒரு பக்கம், அதுல நிறைய விமர்சனங்கள், அது தூக்கி போடுவோம். நபிகளாரை பாருங்க, அப்படியே ஒப்பிட்டு பாருங்க. ஒப்பிடுவதற்கு தகுதியற்றவன், அவனை ஒப்பிட சொல்லவில்லை. சம்பவத்தையும் இந்த சம்பவத்தை போன்று ஒரு சம்பவம் நபிகளார் ஒரு காலத்தில் என்னவாயிற்று? பெரும் சப்தம். எங்கே மதினாவை தாக்குவதற்கு ஒரு படை வருகிறதோ என்று எண்ணி நள்ளிரவில் வீட்டிலிருந்து குடும்பத்தோடு எல்லோரும் வெளியே வந்து நிற்கக்கூடிய சூழல் என்றால் அந்த சிச்சுவேஷன் நினைச்சு பாருங்க கொஞ்சம். இப்ப உட்கார்ந்துருக்கோம், திடீர்னு பெரிய சவுண்ட் அங்க கேக்குது. அத்தனை பேரும் என்ன பண்ணுவோம்? என்ன ஓடுவோமா ஓட மாட்டோமா? ஓடலாம். ஆபத்துன்னு சொல்லி சொன்னால் ஜும்மா வந்தாலும் சரிதான், ஆபத்துனா போய் பார்க்கலாம், பாப்பமா பார்க்க மாட்டோம். அப்படிப்பட்ட சூழல்ல நள்ளிரவு பொழுதில் ஒவ்வொருவரும் எழுந்து எல்லோரும் மதினா நகரமே அதிர்ந்து போய் வெளியே நிற்கிறது. ஒரே ஒரு நிழல் வேகமாக ஓடி வருகிறது. எந்த திசையில் சப்தம் கேட்டதோ அந்த திசையிலிருந்து ஒரு குதிரையில் வேகமாக ஒரு மனிதர் வருகிறார். நெருங்க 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 பார்த்தால் தாங்கள் நேசிக்கிற இந்த நாட்டை ஆளுகிற ஜனாதிபதி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் சொல்கிறார்கள், அச்சமில்லை, போய் உறங்குங்கள், பயம்லாம் இல்லை. மக்கள் அதிர்ந்து போய் நிற்கக்கூடிய நேரத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று தன்னை முன்னிறுத்தி வந்து தன்னுடைய உயிரை பணயம் வைத்து சொல்லுகிற தலைவர் எங்கே? இன்றைக்கு தன்னை காத்து கொண்டு சென்றவர்கள் எங்கே? அப்படி என்றால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், இஸ்லாமிய சமூகம் கூடுதலாக அரசியலில் இறங்க வேண்டும். உலக அளவுல இஸ்லாமியர்கள் அரசியலை புறந்தள்ளி விட்டார்கள். ஒரு 3 நபர்கள் பிரயாணம் செய்தாலும் ஒருவரை தலைவராக தேர்வு செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னது ISLAM. குடும்பத்தை பற்றி பேசும் பொழுது கூட அர் ரிஜாலுன கவ்வாமுன அலன் நிசா, பெண்களை ஆண்கள் நிர்வகிப்பவர்கள். நிர்வாக கட்டமைப்போடுதான் குடும்பத்தை கூட சொல்கிறது.
அதுபோன்று தலைவர்களை பற்றி சொல்லும் பொழுது, தலைவர்களுடைய தரஜாக்களை பற்றி சொல்லும் பொழுது, மறுமையில் 7 விதமான நபர்களுக்குத்தான் அந்த நிழல், அரிசி நிழல் இருக்கும். அதில் முதலிடத்தில் கொண்டு போய் யாரை வைக்கிறது என்றால் இமாமுன் ஆதிலுன். இமாமுன் ஆதிலுன், நீதிமிக்க அரசன் முதல் தரத்துல கொண்டு போய் வைக்கிறான் அல்லாஹ். எவ்வளவோ இருக்கிறது உலகத்தில், இறை தூதர்கள் என்று கூட சொல்லி இருக்கலாம், அதை சொல்லவில்லை. ஏழு பேர் தான், அந்த 7 விதமான நபர்கள் தான் அரிசி நிழலின் கீழ் இருப்பார்கள் என்று சொல்லக்கூடிய இடத்தில் நீதிமிக்க அரசன், ஆட்சியாளன் என்று சொல்லும் பொழுது எவ்வளவு மதிநுட்பத்தோடு அந்த வார்த்தையை நாம் கவனிக்க வேண்டும். ஆகவேதான் உலகம் முழுவதும் எங்கெல்லாம் இஸ்லாமிய தலைவர்கள் ஆட்சி நடத்தினார்களோ அப்பொழுதெல்லாம் விவசாயம் சீராக இருந்தது, வியாபாரம் சீராக இருந்தது, நீதி சீராக இருந்தது, அனைத்தும் சீராக இருந்தது. ஆனால் என்றைக்கு அரசியலுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று இந்த சமூகம் வெளியே வந்ததோ நமக்கு மட்டும் பாதிப்பல்ல, நம்மை சுற்றி இருக்கிற அனைத்து மதத்தினருக்கும் இன்றைக்கு பாதிப்பை பார்க்கிறோம். அதற்கு காரணம் நாம் அரசியலை கைவிட்டதுதான். அரசியல்னா என்ன மாதிரியான வார்த்தை பிரயோகம் இருக்குன்னா, யாராவது ஒரு சூழ்ச்சி செஞ்சா நல்லா அரசியல் பண்றான் அப்படின்றோம். எப்படி இந்த வார்த்தையெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. நல்ல விஷயத்துக்கு கெட்ட வார்த்தையை பயன்படுத்துறது. அங்க ரேட்டு கூட அப்படின்னா ரேட்டு கூடன்னு சொல்லணும், அநியாய ரேட்டு அப்படிங்கிறது ஏமாத்துற மாதிரி. அந்த வார்த்தை பிரயோகமே பாருங்களேன். அது மாதிரி யாராவது கெட்ட செய்தி செஞ்சா அரசியல் செய்யறான், அதுக்கு பேர் அரசியல் அல்ல. நல்ல செயல் செய்தால்தான் அரசியல். கெட்ட செயல் செய்தால் அதற்கு பெயர் சூழ்ச்சி. ஆகவே நபிகளார் அரசியலை அழகாக முதலில் நபிகள் பெருமானார் செய்தது மக்களிடம் சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார்கள். எடுத்த உடனே ஆட்சி பொறுப்புக்கு வரல. முதலில் நபிகள் நாயகம் என்ன செய்தார்கள்? கொள்கையை பரப்பி மக்களிடம் இருக்கிற குரோதங்களை விளக்கி, ஒன்று அரசியல் என்றால் இரண்டே இரண்டை வைத்து முடித்து விடலாம். முதலில் எல்லோரும் சமம், எல்லோரும் சமம் என்கிற அடிப்படையை நபிகளார் விதைத்தார்கள். அதை முதலில் விதைத்துவிட்டு பிறகு நீதியும் அனைவருக்கும் சமம், இதை விதைத்து விட்டுத்தான் பிற அரசியலை முன்வைத்தார்களே ஒழிய, இன்றைக்கு பிரி சாதியால் இனத்தால் ஒவ்வொரு பகுதியில சாதி ஓட்டு அந்த ஓட்டுன்னு சொல்லி பிரிச்சு போட்டு நீங்க என்னத்த கொள்கையை கொண்டு வச்சாலும், அது திராவிடம்னு சொன்னாலும் சரிதான், வேற என்னத்தை கொண்டு தமிழம்னு சொன்னாலும் தமிழ் தேசியம் சொன்னாலும் சரிதான், எதுவுமே எடுபடாது, உருப்படாது. முதல்ல என்ன செய்ய வேண்டும்? அனைவரும் சமம் என்கிற கொள்கை விதைத்தால் ஒழிய இது போன்ற அசம்பாவிதங்கள் நடக்காமல் பாதுகாக்க முடியாது. ஆகவே அப்படிப்பட்ட அற்புதமான அரசியலை முன்வைக்க வேண்டும் என்றால் இஸ்லாமிய சமூகம் மீண்டும் முழு மூச்சாக அரசியலில் களமிறங்கினால் மட்டுமே இந்த நாட்டிற்கும் உலகத்திற்கும் விடிவு பிறக்குமே ஒழிய நாம் புறந்தள்ளிவிட்டால் நஷ்டம் அனைவருக்குமானதுதான் என்பதை உணர்ந்து கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நல்ல புரிதலை அனைத்து மக்களும் தந்தருள்வானாக.